AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கன்னி ராசிக்காரர்களுக்கு குரு பகவானின் வக்ர நிவர்த்தி பலன் எப்படி இருக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். கன்னி ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, குரு பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 2024 மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்தே ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பாருங்க, இடையில ஒரு 4 மாசம் வக்கரகதியில் இருந்தார். இப்ப வக்கர நிவர்த்தி பெற்று விட்டார். 2025 மே மாதம் 14ஆம் தேதி வரையும் பாருங்க, ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். இந்த 100 நாட்கள்ல கன்னிராசிக்காரர்களுக்கு ஏதாவது ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்காம போக மாட்டார். ஏன் அப்படின்னா குரு பகவான் கோச்சாரத்துல ராசிக்கு 2, 5, 7, 9, 11 சஞ்சாரம் செய்யும் போது ராஜயோக பலன்களை கொடுப்பார். அப்ப கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த 100 நாட்களும் ஒரு அதிர்ஷ்டமான நாட்கள், வாழ்க்கையில ஒரு உயர்வான நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல குரு பகவான் பார்த்தீங்கன்னா நவக்கிரகத்துல ஒரு மிகப்பெரிய சுபக்கிரகம். இன்னும் சொல்ல போனா நாம் வாழும் இந்த பூமிக்கு உயிர் மூச்சை கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான், ஜீவகாரகன் இந்த குரு பகவான். அதே போல இந்த பூமியில ஒரு உயிர் உற்பத்தி ஆகணும் அப்படின்னா அது குரு பகவானால மட்டும்தான் முடியும். அதே போல குரு பகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடம் பலம் பெறும், அந்த இடம் உயிர்த்தன்மை பெறும். அதே போல குரு பகவான் எந்த இடத்திற்கு செல்கிறாரோ அந்த இடத்தில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய மிகப்பெரிய சுபக்கிரகம் பாருங்க குரு பகவான். அப்ப குரு பகவான் பாருங்க, தற்போது கோச்சாரத்துல ராசிக்கு 9ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஓடினவனுக்கு 9ல குரு என்பது போல வாழ்க்கையில ஏதாவது ஒரு நன்மையை, வாழ்க்கையில ஏதாவது ஒரு யோகத்தை, ஏதாவது ஒரு அதிர்ஷ்டத்தை 9ஆம் இடத்தில் இருக்கும்போது கட்டாயம் செய்வார். கன்னி ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, இப்ப சனி பகவானும் 6ஆம் இடத்துல பலமா இருக்கிறார். அதே போல கேது ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்கிறார். 7ஆம் இடத்துல ராகு பயணம் செய்து கொண்டிருக்கிறார். பாருங்க, கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 100 நாட்கள்ல பாருங்க, பிப்ரவரி 4ஆம் தேதியிலிருந்து மே மாசம் 14ஆம் தேதிக்குள்ள இந்த 100 நாட்கள்ல ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு அப்படின்னு உறுதியா நம்பலாம் கன்னிராசிக்காரர்கள். அது என்ன அதிர்ஷ்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நீண்ட காலமாக திருமணமாகல அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கட்டாயம் நல்ல வரன் அமையும். கன்னிராசி பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் என்ன, குரு பகவான் 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது சிறப்பு. குரு பகவானுடைய பார்வை உங்க ராசிக்கு விழுவதும் சிறப்பு. ஏன்னா குரு பகவானின் 5ஆம் பார்வை உங்க ராசிக்கு விழுந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வாழ்க்கை துணை கன்னிராசிக்காரர்களுக்கு அமையும். அதே போல நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கட்டாயம் இந்த காலகட்டத்தில் குழந்தை தெரிவிக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். இந்த 100 நாளைக்குள்ள உங்களுக்கு நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை உண்டாகும். அதே போல வாழ்க்கையில ஒரு உயர்வு, வாழ்க்கையில ஒரு மாற்றம், இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உயர் பதவி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் விளங்கும். இந்த 100 நாட்களும் உங்களுக்கு உத்தியோக உயர்வு, புது வேலை, உத்தியோகத்தில் பாருங்க, நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு இடமாற்றம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டுங்க. ஏன்னா குரு பகவான் சாதகமான இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இதுக்கு முன்னால உங்களுக்கு குரு பகவான் 9ஆம் இடத்துல இருந்தார். ஏன்னா 2024 மே மாசம் 1ஆம் தேதியிலிருந்தே உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறார். உங்களுக்கு சில நன்மைகள் நடக்கலை அப்படின்னா இந்த காலகட்டத்தில் செய்துவிட்டு அந்த நன்மையை கொடுத்து விட்டு தான் செல்வார் 10ஆம் இடத்திற்கு. அப்ப கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலம் ஒரு மாற்றமான காலம், வாழ்க்கையில ஒரு யோகத்தை அனுபவிக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல ஒரு வெளிநாடு யோகம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு. நல்ல ஒரு தொழில் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு புதுசா ஏதாவது தொழில் தொடங்கணும்னா இந்த காலம் ஒரு சிறப்பான காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல பாருங்க, பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். குரு பகவானுடைய பார்வை உங்க ராசிக்கு விழுந்து கொண்டிருப்பதனால, புத்திரக்காரகன் குரு கோணமேறி வலுவா இருக்கிறதுனால உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது சுபகாரியங்கள், சுப செலவுகள், இல்லைன்னா வேலை கிடைக்கிறது, இப்படி நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் வந்து சேரும். அதே போல ஏதாவது கோர்ட்டு கேஸ் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு குரு 9ஆம் இடத்தில் இருப்பது ரொம்ப சிறப்புங்க. மேலும் கன்னிராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 4க்கும் 7க்கும் அதிபதிங்க. 7ஆம் அதிபதி கோணமேறி வலுவா இருக்கிறார். உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கும், பயணத்தால் லாபம் கொடுக்கும், வியாபாரத்தில் அதிர்ஷ்டம் கொடுக்கும், சொத்து வகையில யோகம் தரும், சுபகாரியங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகளை கொடுக்கும், உங்களுடைய கௌரவ அந்தஸ்து எல்லாம் அதிகரிக்கும், சென்றடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் பார்க்க போறீங்க கன்னிராசிக்காரர்கள். அதே போல குரு பகவானின் 5ஆம் பார்வை உங்க ராசிக்கு விழுந்து கொண்டிருக்கிறது. அப்ப கன்னிராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியா மன ரீதியா ஏதாவது பிரச்சனை இருந்தா கூட அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கஷ்டங்கள் பறந்து விடும். கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு குரு பகவானுடைய பார்வைப்படுவதே மிகப்பெரிய சிறப்புங்க. அவருடைய 5ஆம் பார்வை உங்க ராசி மீது விழுகிறது. அப்ப உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் மாறும், உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும். கன்னிராசிக்காரர்களுக்கு குரு பகவானுடைய பார்வை விழுவது. அதே போல பாருங்க, குரு பகவான் ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும், எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும். அதே போல பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஏன்னா தனக்காரகன் குரு பகவான் உங்க ராசியை பார்க்கறதுனால பணம் வந்து சேரும், வசதி வாய்ப்புகள் பெருகும், வாழ்க்கையில உயர்வு ஏற்படும், உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். அப்ப குரு பகவானுடைய பார்வை உங்கள் மீது விழுவதனால உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் தேடி வருங்க கன்னிராசிக்காரர்களுக்கு. அதே போல குரு பகவான் நேரடியாக 3ஆம் இடத்தை பார்க்கிறார். புது ஆபரண யோகம், புது வேலையாட்கள் கிடைப்பாங்க. அதே போல நல்ல ஒரு முயற்சினால வாழ்க்கையில உயர்வு கிடைக்கும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். 3ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பது மனசுல புது தைரியம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், வாழ்க்கையில ஒரு உயர்வு கிடைக்கும், அதுவும் சிறப்பு. அதே போல 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள்.
குழந்தை பாக்கியம் இருக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியா இருக்கும். உங்களுடைய திட்டங்கள் பலிதமாகும். திடீர் அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும். ஒரு சிலருக்கு ரேஸு, லாட்டரி போன்ற விஷயத்துல பரிசு கிடைக்கும். ஏன்னா 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பது அவ்வளோ சிறப்புங்க. அப்ப பூர்வீ சொத்து மூலம் யோகம் கொடுக்கும். நல்ல ஒரு குரு பகவான் 5ஆம் இடத்தை பார்ப்பதும் சிறப்பு. அப்ப குரு பகவான் ராசியை பார்க்கறது, 5ஆம் இடத்தை பார்க்கறதெல்லாம் நல்ல ஒரு யோக காலம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு தசா புத்திகளும் சாதகமாக இருந்தால் இந்த காலம் ஒரு வாழ்க்கையில உயர்வான காலம், வாழ்க்கையில ஒரு அதிர்ஷ்டமான காலம் அப்படின்னு சொல்லலாம். திசா புத்திகள் யோகமா இருந்தா இந்த அதிர்ஷ்டம், இந்த பலன் இன்னும் கூடுதலாக இருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு. அப்ப இந்த 100 நாட்களும் ஒரு வாழ்க்கையில ஒரு எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம், இல்லைன்னா ஒரு இதுக்கு முன்னால நடக்காத சில காரியங்கள் பாருங்க சிறப்பா நடந்தேறும். வாழ்க்கையில ஒரு அதிர்ஷ்டங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து சேருங்க. உங்கள் வாழ்க்கையில எவ்வளவு சிரமம் இருந்தாலும் அந்த சிரமத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். வாழ்க்கையில ஒரு வழி கிடைக்கும் குரு 9ஆம் இடத்துல இருக்கும்போது. ஏன்னா அடுத்தது 10ஆம் இடத்துக்கு போறாரு. அதனால 10ஆம் இடத்துக்கு போறதுக்குள்ள உங்களுக்கு ஏதாவது ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்காமல் செல்ல மாட்டார், அது மட்டும் உறுதி. அப்ப கன்னிராசிக்காரர்கள் இந்த 100 நாட்களை தவறவிடாதீர்கள். இந்த 100 நாட்கள்ல முயற்சி பண்ணுங்க. வாழ்க்கையில நல்ல ஒரு உயர்வை பார்க்கலாம். உங்கள் வாழ்க்கையில என்ன கஷ்டம் இருந்தாலும் இந்த நாட்கள்ல அது உங்களுக்கு அந்த கஷ்டத்துக்கு தீர்வு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்து வாழ்க்கையில சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். அப்ப இந்த காலம் வாழ்க்கையில ஒரு சிறப்பான காலம் அப்படின்னு சொல்லாங்க. இந்த 100 நாட்களும், அதாவது பிப்ரவரி 4ஆம் தேதியிலிருந்து மே மாசம் 14ஆம் தேதிக்குள்ள உங்கள் வாழ்க்கையில சில சிறப்புகள் நடந்தே ஆக வேண்டும் அப்படின்னு இருக்குங்க. குரு பகவான் 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. ஏன்னா அந்த குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரனும் பலமா இருக்கிறார். அப்ப அதிர்ஷ்டத்தை இந்த காலகட்டத்தில் பெற முடியும். நீங்க எந்த தொழில் செய்தாலும் சரி, அந்த தொழிலில் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இந்த காலகட்டத்தில் காத்து கொண்டிருக்கு. அதே போல ஒரு வேலை தேடி போறீங்க அப்படின்னா இந்த 100 நாட்களுக்குள்ள உங்களுக்கு வேலை கிடைச்சிரும். ஒரு வெளிநாடுக்காக முயற்சி பண்றீங்கன்னா இந்த 100 நாட்கள்ல நீங்க வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். வெளிநாட்டில் நல்ல ஒரு கம்பெனி, நல்ல ஒரு சம்பளத்தில் அமரக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அப்ப இந்த நாட்கள்ல நீங்க முயற்சி செய்யக்கூடிய அத்தனை, நீங்க எதை நோக்கி போறீங்களோ அது எல்லாமே நடக்கும் இந்த 100 நாட்கள்ல கன்னிராசிக்காரர்களுக்கு. அப்ப இந்த நாட்கள்ல உங்களுடைய முயற்சினால வாழ்க்கையில ஒரு முன்னேற்றங்கிறது இருக்கும். இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்யுங்க, வாழ்க்கையில ஜெயிக்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.